இந்த வீடியோவில் உங்கள் வீட்டுக்கு தேவையான சிசிடிவி கேமரா பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாலேருந்தே இன்ஸ்டால் பண்ணலாம். ஸோ உங்கள் வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பத்தாயிரம் இல்லை அஞ்சாயிரம் அவ்வளோ செலவு பண்ண வேண்டியது கூட இல்லை, ரெண்டாயிரம் ரூபாலேருந்தே கேமராஸ் அவைலபிள். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் யூஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of C C T V sales service accessories பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்குன்னா வித் கேஷ் ஆன் டெலிவரியுமே நம்மக்கிட்ட கே கேமரா அவைலபிள். அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு கொரியர் பண்ணிட்டு இருக்கிறோம். அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஸோ கால் பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேமராவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கடையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வீடாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு எங்கே எந்தெந்த இடத்துலலாம் தேவை இருக்கோ அந்தந்த இடத்துலலாம் இந்த கேமராஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பா பார்க்க போகிறது ஒரு நாலு கேமரா இருக்குது. ரெண்டு இன்டோர் கேமரா, வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற கேமரா. ரெண்டு பார்த்தீங்கன்னா அவுட்டோர் கேமரா, வீட்டுக்கு வெளியே யூஸ் பண்ணுற கேமரா. ஓகேங்களா? இந்த நாலு கேமராலுமே என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, இப்படி ஒவ்வொன்றாவே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிராண்டை பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டே ரெண்டு பிராண்டு தான் எடுத்துக்கிறோம். ஐ செக்யூர் பிராண்டு ஒன்று, அதில் இருக்கிற ஒரு கேமரா ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு கேமரா வந்து சிபி ப்ளஸோட கேமரா. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து ஒய்ஃபை கேமரா இருக்குது. ஓகேங்களா? ஒய்ஃபை கேமரா இருக்குது. என்கிட்ட நெட் கனெக்ஷன் நல்லா இருக்குப்பா, எனக்கு ஒரு கேமரா மட்டும் இருந்தால் போதும் அப்படின்றவங்களுக்கும் சரி, நான் இருக்கிறது வில்லேஜில் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் சுத்தமாக நெட் கனெக்ஷனே கிடையாது அப்படின்றவங்களுக்கான four G SIM camera, four G SIM போட்டு யூஸ் பண்ணுற கேமரா, அந்த கேமராவையும் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதில் பார்க்க போகிறது ஐசெக்யூரோட two mega pixel WiFi B T camera. ஓகேங்களா? இது வந்து ஒரு இன்டோர் கேமரா, வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற கேமரா. எனக்கு வந்து ஒரு ரூமில் இருக்குது, ஒரு ரூமில் மட்டும் கேமரா போட்டால் போதும், என்னோடய பசங்க இருக்கிறாங்களா அவங்க மானிட்டர் பண்ணுறதுக்காக, இல்லை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய மானிட்டர் பண்ணுறதுக்காக, இல்லை வயசானவங்க இருக்கிறாங்க அவங்கள மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒரு ரூமில் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்றவங்களுக்கும் சரி, இல்லை ஷாப்பில் ஷாப்பில் கேஷியர் பாக்ஸ் ஆண்ட மட்டும் எனக்கு ஒரு கேமரா இருந்தால் போதும் அப்படின்றவங்களுக்கும் சரி, இந்த கேமரா கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். ஐசெக்யூர் பிராண்டோட பார்த்தீங்கன்னா two mega pixel basic camera. பேசிக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெகா பிக்சலை பொறுத்த வரைக்கும் two mega pixel, three, four, five, எயிட்டுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ பேசிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்காக ஒரு டூ மெகா பிக்சல் கேமரா தான். இதோட எம்ஆர்பியும் பார்த்துக்குங்க, இதிலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ எம்ஆர்பி நம்மக்கிட்ட பெஸ்ட்டான ப்ரைஸுக்கே பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கேமரா வேணும்னு சொல்லிட்டு இது டூ மெகா பிக்சலில் ஒய்ஃபை, இது வந்து உங்கள்கிட்ட ஒயர்டு கனெக்ஷன் நெட்டு நெட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஏற்கனவே ஏர்டெல் நெட் கனெக்ஷனோ இல்லை பிஎஸ்என்எல்லோ இல்லை ரயில்வே நெட் கனெக்ஷனோ ஏதாவது ஒரு நெட் கனெக்ஷன் இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்கள் மொபைல் மூலியமாவோ இல்லை இந்த சிம் ரவுட்டர் அது மூலியமாவோ இதுக்கு நீங்கள் நெட்டை கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டே நைட் மோடு இருக்குது. ஸோ உங்களால் பகல்லையும் மானிட்டர் பண்ண முடியும், நைட்லேயும் நைட்டில் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க அந்த டைம்லேயும் உங்களால் மானிட்டர் பண்ண முடியும். பேன் அண்டு டில்ட் உங்களால் ரொட்டேஷன் பண்ணி மேனுவலாக ரொட்டேஷன் பண்ணி பார்க்க முடியும். லெஃப்ட்டு ரைட்டு அப்பு டவுன்னு சொல்லிட்டு ரொட்டேஷன் பண்ணி பார்க்க முடியும். டூ வே ஆடியோ, ஸோ நீங்களும் மொபைல் ஆப் மூலிமா பேசலாம். அங்கே அங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்க பேசுகிறதும் உங்களுக்கு கேட்கும். ஸோ டூ வே ஆடியோ இருக்குது. சைரனும் இருக்குது. யாரோ வராங்க, நீங்கள் சைரனை ஆன் பண்ணி விடணும் அப்படின்னா சைரன் ஆன், எக்ஸாம்பிளுக்கு யாரோ தெரியாதவங்க வராங்க, நீங்கள் சைரன் ஆன் பண்ணால் உங்கள் மொபைல் மூலியமாகவே இதில் சைரன் ஆன் பண்ணலாம். அப்புறம் ப்ரைவேசி மோடு இருக்குது.
ஸோ பகல்லையும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், நைட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்து இந்த கேமராவில் இருக்குது. ஒரு பேசிக் கேமராலே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒய்ஃபை கேமரா. ஸோ பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சு வைக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு கேமரா வாங்கினாலும் சரி, அது சிம்மில் ஒர்க் ஆகுமா, ஒய்ஃபைல ஒர்க் ஆகுமா, அது எத்தனை மெகா பிக்சல், அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸு, பேசிக்கான ஃபீச்சர்ஸாவது அதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் எந்த ஒரு கேமரா வாங்கினாலும் சரி. நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்த கேமரா பார்த்தீங்கன்னா த்ரீ மெகா பிக்சல் கேமரா பார்க்க போகிறோம், four mega pixel camera camera பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சிபி ப்ளஸோட த்ரீ மெகா பிக்சல் கேமரா, இதுவும் அதே ஒய்ஃபை கேமரா தான். E Z Y K M plus WiFi home camera. ஓகேங்களா? இது ரெண்டுமே இதுக்கு முன்னாடி பார்த்த கேமராவும் சரி, இந்த கேமராவும் சரி, ஒய்ஃபை கேமரா சிம்மு போட முடியாது. இந்த ரெண்டு கேமராலையும் சிம்மு போட முடியாது, ஒய்ஃபை கனெக்ஷன் மூலிமா தான். உங்ககிட்ட ஒரு ஒயர்டு நெட் கனெக்ஷன் இருக்குன்னா அந்த நெட் கனெக்ஷன் மூலிமா இந்த கேமரா ரெண்டுத்தையும் வியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம மொபைல் கேமரா ஆப் மூலியமாகவே இந்த ரெண்டு கேமராவையும் வியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துருவோம். இது வந்து ஒரு த்ரீ மெகா பிக்சல் கேமரா. ஓகேங்களா? P T camera. So four M M lens, WiFi, பதினஞ்சு மீட்டர் வரைக்கும் ஐஆர். ஸோ பதினஞ்சு மீட்டர் வரைக்கும் நம்மளால் நைட் டைமில் ஐஆர் மூலிமா பார்க்க முடியும். ஓகேங்களா? நைட் டைம்லேயும் நம்மளுக்கு இந்த கேமரா ஒர்க் ஆகும். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா mega pixel three mega pixel, இதுலேயும் நைட் டைம் பார்க்கலாம் உங்களால். இதோட ஸ்பெசிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். Three mega pixel camera for vivid video, three sixty degree motion detection ஆளாகவும் இருக்குது, மோஷன் ட்ராக்கிங் இருக்குது, ப்ரைவேசி மோடு இருக்குது. இந்த ரெண்டு கேமராலையும் பார்த்தீங்கன்னா மோஷன் டிடெக்ஷனும் இருக்குது, மோஷன் ட்ராக்கிங்கும் இருக்குது. ஸோ யாரோ புதுசாக ஆள் அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லை, திடீர்னு ஆள் நடமாட்டம் வராங்கன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு ஆப்பில் சென்ட் பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷன் இருக்குது. அதுமாதிரி ப்ரைவேசி மோடு, அந்த பர்டிகுலர் ஏரியா மட்டும் எனக்கு தெரியக்கூடாது அப்படின்ற ப்ரைவேசி மோடு ஆப்ஷனும் சரி, இந்த ரெண்டு கேமராலையுமே உங்களுக்கு அவைலபிள். இது இது இந்த ரெண்டு கேமராவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஐ செக்யூரி கேமராவும் சரி, இந்த சிபி ப்ளஸ் கேமராவும் சரி, இது ரெண்டு கேமராவே இன்டோர் கேமரா. உங்களால் அவுட்டோரில் யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? வீட்டுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். வீட்டு வாசலில் வைக்கலாம், இல்லை ஒரு ஷாப் இருக்குது அப்படின்னா ஷாப்புக்குள்ளே வைக்கலாம், ரூமுக்குள்ளே, இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுற கேமரா. ஏன்னா இது ரெண்டுமே இன்டோர் கேமராஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவுட்டோர் கேமரா, வெளியில் யூஸ் பண்ணுற கேமரா. அதே சிபி ப்ளஸ் பிராண்டில் இருந்து full colour full colour P T WiFi camera, E Z Y K M plus full colour P T WiFi camera. இந்த கேமரா பொறுத்த வரைக்கும் அவுட்டோர் கேமரா இது. இதுவும் சேம் ஒய்ஃபைல தான், சிம் போட்டு யூஸ் பண்ண முடியாது உங்களால். ஒய்ஃபை கனெக்ஷன் மூலியமாக பார்க்க போகலாம். அதுமாதிரி ஃபுல் கலர், இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கேமராவும் பார்த்தீங்கன்னா உங்களால் பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஸோ நைட் டைமை பொறுத்த வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் உங்களுக்கு வீடியோ வந்து தெரியும். ஆனால் இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா நைட் டைம்லும் கலர் வியூ உங்களால் பார்க்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கார் ஷெட்டில் இந்த கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க, அங்கே வந்து நைட் டைம் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க. அப்படி இருந்துமே இதில் இருக்கிற ஐஆர் லைட் மூலிமா உங்களால் கலர் வியூ பார்க்க முடியும். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துடலாம் வாங்க. இது வந்து ஒரு four mega pixel P T camera, four M M lens, WiFi up to eight to ten meters I R. So இதில் இருக்கிற ஸ்பெஷல் ஃபங்க்ஷன்னா என்னென்ன பார்ப்போம். ஒன்று, இது ஃபோர் மெகா பிக்சல். இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு two mega pixel, three mega pixel, இது வந்து ஃபோர் மெகா பிக்சல் கேமரா. அதேமாதிரி இது வந்து ஃபுல் கலர். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் நைட் டைமில் பிளாக் அண்ட் ஒயிட் தான் தெரியும். இது வந்து ஃபுல் கலர்லேயே உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு அவுட்டோர் கேமரா.
அது இதுக்கு முன்னாடி பார்த்தது ரெண்டுமே இன்டோர் கேமரா, வீட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ண முடியும். இது வந்து அவுட்டோர் கேமரான்றதுனால நீங்கள் வீட்டுக்கு வெளியும் யூஸ் பண்ண முடியும். எனக்கு வந்து கேட்டாண்டை வைக்கணும், ஸோ கேட்டாண்டை கே கேட்டுக்குள்ளே யார் யார் வராங்களோ அவங்களாம் தெரியணும் அப்படின்றவங்களுக்கும் சரி இந்த கேமரா சூட்டபுளாக இருக்கும். இல்லை ஷாப்பில் வீட்டுக்கு வெளியே வைக்கணும், இல்லை ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருக்கிற அந்த இடத்தாண்ட வைக்கணும் அப்படின்னும் சரி இந்த கேமரா ரொம்ப சூட்டபுளாகவே இருக்கும். ஸோ இந்த நாலு கேமராவையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஷாப்பாக இருந்தாலும் சரி, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இந்த நாலு கேமரா ஒரு கேமரா எந்த கேமரா உங்களுக்கு உங்கள் தேவைக்கு எது இருக்குதோ, ஏன்னா இன்டோர் கேமராவும் கவர் பண்ணிக்கிறோம், அவுட்டோர் கேமராவும் கவர் பண்ணியிருக்கிறோம். இதில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷனும் சொல்லிடுறோம். இன்னும் ஸ்பெசிஃபிகேஷன் தேவைன்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் எந்த கேமரா வந்தாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிபி ப்ளஸோட four G SIM camera. So இதுக்கு முன்னாடி பார்த்த கேமரா எல்லாமே ஒய்ஃபைல ஒர்க் ஆகிற கேமரா. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா சிம்மில் ஒர்க் ஆகிற camera, four G SIM. So இதுக்கு வந்து நீங்கள் எந்த சிம் வேணாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒய்ஃபை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிறீங்க, அங்கே வந்து ஒயர்டு கனெக்ஷன் நெட் கனெக்ஷனே கிடையாது, சிம்மு மட்டும்தான் ஒர்க் ஆகும் அப்படின்னா நீங்கள் அந்த சிம்மை மட்டும் இந்த கேமராவை பொறுத்த வரைக்கும் சிம்மு போடுற மாதிரி இருக்கும். இப் இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கேமராவிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெமரி கார்டு எக்ஸ்ட்ரா போட வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? நம்ம கேமரா கொடுத்துருவோம், கேமராக்கான அடாப்டர் கொடுத்துருவோம். மெமரி கார்டு நீங்கள் செப்பரேட்டாக இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ச நம்மக்கிட்டேயும் நீங்கள் மெமரி கார்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு த்ரீ மெகா பிக்சல் கேமரா தான். ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது, டூ வே ஆடியோ இருக்குது, இன்பில்ட் சைரன் இருக்குது, ஃபுல் கலர் நைட் விஷன். இதுவுமே உங்களால் நைட் வந்து கலர் விஷன் பார்க்க முடியும். ஸோ நைட் டைம்லேயே உங்களுக்கு கலர் வீடியோ தெரியும். இந்த ரெண்டு கேமராவும் இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு இன்டோர் கேமரா உங்களுக்கு கலர் வீடியோ தெரியாது. ஆனால் இந்த ரெண்டு கேமராவும் பார்த்தீங்கன்னா கலர் வீடியோ உங்களுக்கு தெரியும். நைட் டைம்லேயும் கலராகவே வீடியோ தெரியும். ஸோ இந்த கே இந்த நாலு கேமராவில் எந்த கேமரா உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ அதர் டிஸ்ட்ரிக்டில் கொரியர் பண்ணிட்டுருக்கோம். திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, அமௌண்ட் பே பண்ணிங்க அப்படின்னா இங்கேருந்து கொரியர் பண்ணிவிட்டுருவோம். கொரியர் செலானில் வச்சு நீங்களும் ட்ராக் பண்ணிக்கலாம், நம்மளும் ட்ராக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் இந்த கேமராவை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி நிறைய கேமராஸ் இருக்குது. ஸோ ஒரு சிலர் என்னென்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருந்தால் தான் நம்ம வீட்டை வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அவ்வளோ செலவு பண்ணணும் இவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு வெறும் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்தே உங்கள் வீட்டை பாதுகாக்கலாம். ஸோ பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கேமராஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் மானிட்டர் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.